காசா மீதான தாக்குதலை இடைநிறுத்த வேண்டும் என்ற பாதுகாப்பு கவுன்சில் நிறைவேற்றிய தீர்மானத்தின் மீது இஸ்ரேல் காரி உமிழ்ந்துள்ளதை எப்படி பொறுத்து கொண்டிருக்கின்றீர்கள் என ஐநாவுக்கான பாலஸ்தீன் தூதுக்குழு கேள்வி எழுப்பியுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் டிசம்பர் மாத தற்காலிக தலைவரான ஈக்வடாரின் ஜோஸ் டி லா கஸ்கா பாலஸ்தீன் தூதுக்குழு கடிதம் எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் கூறியுள்ளதாவது: சர்வதேச சட்டங்களுக்கு இணங்காத இஸ்ரேல் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டங்களை கேலி கூத்தாக்கும் இஸ்ரேலை சர்வதேச நாடுகள் இதற்கு மேலும் அனுமதிக்க கூடாது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானத்தின் மீது இஸ்ரேல் காரி துப்பி இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்கின்றீர்கள்? இவ்வாறு அந்த கடிதத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் 15ஆம் தேதி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என கூறப்பட்டது. இந்த தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தடுக்காமல் புறக்கணிப்பு செய்து வெளியேறியது. அதனால் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த தீர்மானத்தை இஸ்ரேல் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. இதற்கு முன்பு காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்தக் கோரி ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை 120 உலக நாடுகள் ஆதரித்தன. அதனையும் இஸ்ரேல் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.